Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான மன மணக்கு தெருவி மணக்கிற அளவுக்கு நம்ம அரைச்சி விட்ட தக்காளி ரசம் தாங்க நம்ம பார்க்க போறோம். அதுக்கு வறுத்து அரைச்சி நம்ம பொடி செஞ்சு தான் நம்ம சேர்க்க போறோம். அது என்னென்ன இன்கிரீடியன்ஸ் சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ நோட்டிபிகேஷனை கிடைக்கும். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். இப்ப வந்து வறுத்து அரைக்கிறதுக்காக வானொலியில ஒண்ணு வச்சுக்கிட்டேன். நாலு டீஸ்பூன் அளவுக்கு நான் துவரம் பருப்பு எடுத்து வச்சிருக்கேங்க. மீடியமான டீஸ்பூன்ல வந்து நான் அளந்து எடுத்துக்கிட்டேன். இது எல்லார் வீட்லயும் இருக்கக்கூடிய பொருள். இந்த டீஸ்பூனால் தான் நான் எடுத்து வச்சிருக்கேன். நான் மொத்தமா வந்து அஞ்சு பேர் அளவுக்கு நான் செய்ய போறேங்க. இப்ப பாருங்க, நாலு டீஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்ப வந்து இது ஒரு த்ரீ மினிட்ஸ்க்கு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இது வறுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால ஃபர்ஸ்ட் வந்து துவரம் பருப்பை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. ஓரளவு வறுபட்டு வந்த உடனே நம்ம மற்ற இன்கிரீடியன்ஸை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்ப இது வந்து நம்ம வறுக்கும் போது ஹை ஃப்ளேம்ல வச்சு வறுக்க கூடாதுங்க. மீடியமான ஃப்ளேம்ல வச்சு எல்லா சைடும் வந்து வறுபட்டு வர்ற மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கணும். பாருங்க, ஓரளவுக்கு நல்லாவே வந்து துவரம் பருப்பு வறுத்து எடுத்துக்கிட்டோம். இப்ப இந்த ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மிளகு எடுத்துக்கிறோம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை எடுத்துக்கலாங்க. இப்ப அது கூடவே பாத்தீங்கன்னா நாலு வரமிளகாய், ஒரு அஞ்சாறு வெந்தயங்க. வெந்தயம் வந்து அதிகமா சேர்க்கக்கூடாது, கசப்பு தன்மை வந்துடும். இப்ப இது எல்லாம் சேர்த்து ஜஸ்ட் வந்து ஒரு ஒன் மினிட்க்கு வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அந்த வாசம் வந்தாவே போதுங்க, நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா நல்லா ஒரு வாசத்துக்காக நம்ம ஒரு கீத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இது போல செய்து பாருங்களேன், ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. இது எல்லாம் சேர்த்து நல்லா வாசம் வர வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டோம். இப்ப இது ஒரு பிளேட்ல மாத்தி நல்லா ஆற விட்டுட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளார நம்ம என்ன செய்யுதுன்னு சொல்லிட்டு பாக்கலாங்க. இது ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்து பிளேட்ல மாத்திக்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று வச்சுக்கலாங்க. இப்ப அது கூடவே பாத்தீங்கன்னா நான் தக்காளி பழம் வந்து நான் சேர்த்துக்கிறேன். நான் இது குட்டி குட்டி சைஸ்ன்றதுனால நான் மொத்தம் ஏழு தக்காளி நான் வந்து சேர்த்துக்க போறேன். சேர்த்துட்டு அந்த மேல் பாகம் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாங்க. இது போல நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிட்டு பாதி பாதி பீஸுகளை சேர்த்துக்கலாங்க. இது வந்து கையால தாங்க கரைக்கணும். மிக்சி ஜார்ல எல்லாம் போட்டு வந்து நம்ம அடிச்சு எடுத்துக்க கூடாது, டேஸ்டே வந்து மாறிடும். இது போல எல்லா தக்காளி பழமும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, நாலு பீஸுகளை நான் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்பதான் வந்து நமக்கு கையால கரைக்கிறதுக்கு ஈஸியா இருக்குங்க. இப்ப இது கூடவே நம்ம வெள்ளை பூண்டு வந்து நசுக்கி வச்சிருக்கேங்க. பாதி அளவுக்கு இப்ப போட்டுக்கலாம். மீத வந்து எப்ப போடுறதுன்னு சொல்லிட்டு நான் சொல்றேன். இப்ப இது கூடவே நம்ம மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் அதிகமாவே சேர்த்துக்கலாம். இது சளி இரும்பல் அதிகமா இருக்கிறவங்களுக்கு இது போல நீங்க செய்து கொடுங்க, மொத்த சளியும் வந்து ரிலீஃப் ஆயிடும். இப்ப இது கூடவே பாத்தீங்களா ரெண்டு பச்சை மிளகாவை நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இது சின்ன சின்ன பீஸ்ன்றதுனால நான் வந்து மூணு சேர்த்துக்கிறேன். இது மாதிரி உடைச்சிட்டு சேர்த்துக்குங்க. இப்ப இது கூடவே நம்ம கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. காம்போடு சேர்த்துக்குங்க, அப்பதான் வந்து ரொம்ப டேஸ்டியா இருக்கும் நம்ம கரைச்சி செய்யும் போது. இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா நம்ம கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாங்க. பாருங்க, இது போல எடுத்துக்கிட்டு கையால நல்லா வந்து கட் பண்ணி சேர்த்துக்குங்க, ரொம்ப டேஸ்டியா இருக்கும். வரேங்க. இப்போ வந்து ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு நான் புளி எடுத்து சுடுதண்ணில ஊற வச்சு ஒரு டென் மினிட்ஸ்க்கு ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ திப்பிகள் இல்லாம நம்ம இதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நீங்க அப்படியும் சேர்த்து நீங்க கரைச்சி எடுத்துக்கலாங்க. நான் இப்போ வந்து திப்பிகள் இல்லாம எடுத்துட்டு இதோட நான் சேர்த்துக்க போறேன். இப்ப சேர்த்துக்கலாங்க. திப்பியோட வந்து நம்ம சேர்க்கும் போது சாப்பிடும்போது வந்து வாயில அகப்படும், அது வந்து சரி வராதுங்க. அதனால நான் திப்பிகளெல்லாம் எடுத்துட்டு நான் சேர்த்துக்கிறேன். இப்ப இது கூடவே நான் பெருங்காய தூள் வந்து சேர்த்துக்கிறேங்க. இது வீட்லயே வந்து ப்ரிப்பேர் செஞ்சது. நம்ம சேனல் மூலியமா பெருங்காய பொடி வீட்லயே வந்து எப்படி வந்து செய்யுதுன்னு சொல்லிட்டு அப்லோட் பண்ணிருக்கேங்க. உங்களுக்கு ரொம்பவே அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா மறக்காம பிளேலிஸ்ட்ல போயிட்டு செக் பண்ணி பாருங்க. சேர்த்தாச்சு. இப்ப இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. கல் உப்பு சேர்த்துக்குங்க, ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். சேர்த்துட்டு நல்லா வந்து கையால அழுத்தம் கொடுத்து இது மாதிரி பிசைஞ்சு விட்டுக்குங்க.
பாருங்க, ஓரளவுக்கு வந்து நம்ம பிசைஞ்சு விட்டுக்கிட்டோம். இப்ப இந்த ஸ்டேஜ்ல நம்ம வறுத்தரைச்ச மசாலாவை இதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஆறி வந்த பிறகு நீங்க மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சி எடுத்துக்குங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம கொரகொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து இதோட நம்ம தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு கொரகொரப்பா அரைச்சி எடுத்துக்கணுங்க. ரொம்ப நைஸா இருக்கக்கூடாது, இல்லைன்னா கசப்பு தன்மை வந்துடும். இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சிருக்க தக்காளி இதோட சேர்த்து இதையும் வந்து நல்லா சேர்த்து கரைச்சி விட்டுருங்க. இந்த மாதிரி சேர்த்து கரைச்சி சாப்பிட்டு பாருங்க, ரொம்பவே அட்டகாசமா இருக்குங்க. இந்த தக்காளி வந்து முழுமையா தெரியக்கூடாதுங்க, கொஞ்சம் திப்பி அளவுக்கு தான் தெரியணும். அந்த அளவுக்கு நம்ம நல்ல நைஸா கையாலே வந்து கரைச்சி எடுத்துக்கணும். பாருங்க, நல்லா வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும், நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். இப்ப அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டுங்க. இப்ப ஆயில் சேர்த்துக்கலாம். நான் கடலை எண்ணெய் தான் சேர்த்துக்க போறேன். எண்ணெய் நல்லா சூடாயிட்டு வரட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்ப அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து நம்ம அஞ்சு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்ப மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேம்ல வைக்க கூடாது. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்ந்து நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. பாருங்க, கடுகு வரமிளகாய் நல்லாவே எல்லாம் பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்ப இந்த ஸ்டேஜ்ல கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்ப நம்ம மீதமா எடுத்து வச்சிருக்க வெள்ளை பூண்டையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஜஸ்ட் வந்து ஒரு ஒன் மினிட்க்கு வதக்கி விட்டுக்குங்க. லைட்டா வந்து அந்த பூண்டோட வாசம் போனா போதும், அதிக நேரம் வந்து வதங்கக்கூடாது. பாருங்க, ஒரு ஒன் மினிட்டுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கிட்டோம். இப்ப நம்ம கரைச்சி வச்சிருக்க மிக்சடை வந்து இதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்ப தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க.
தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டோம். இப்ப இது நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். பாருங்க, நல்லா வந்து பபிள்ஸ் வர ஆரம்பிக்குது. இது நல்லா வந்து கொதிச்சு வரணுங்க. ஒரு த்ரீ மினிட்ஸ்க்கு நல்லா வந்து கொதிக்கிட்டோம். அந்த மாதிரி டைம்ல தான் வந்து ரொம்பவே அருமையா இருக்கும். இப்ப இந்த ஸ்டேஜ்ல பாருங்க, கருவேப்பிலை, கொத்தமல்லி இது ரெண்டும் சேர்த்து வந்து நல்லா கசக்கி எடுத்து வச்சிருக்கேங்க. இந்த மாதிரி சேர்த்து இதோட மிக்ஸ் பண்ணுங்க. அப்படி இருக்குங்க ரசம். தெருவே மணக்கிற அளவுக்கு அவ்வளவு ஒரு வாசனைங்க. இது போல நீங்க செய்து பாருங்க. பாருங்க, நல்லா வந்து ஃபுல்லா நல்லா கொதிச்சு வரணுங்க. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அவ்வளவுதாங்க, அரைச்சி விட்ட தக்காளி ரசம் சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இது சுட சுட சாதத்தோட இந்த ரசத்தை ஊத்தி சாப்பிட்டு பாருங்க, அப்படி இருக்கும். சைடிஷா ஒரு பொரியல வச்சுக்கிட்டு கொஞ்சமா அப்பளம் சேர்த்து சாப்பிட்டு பாருங்க, அட்டகாசமா இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. மறக்காம நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்து இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் உங்களுடைய ஃபீட்பேக்கை வந்து எனக்கு சொல்லுங்க எப்படி வந்து இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ரச ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.